இயக்குனர் தரன்ராஜ் இயக்கத்தில் சமுத்திரக்கனி மற்றும் பலர் நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராம ராகவம். படத்தினுடைய டீசர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தம்பி சூரி என்னன்னா, சூரிய கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டிக்கு ஃபோன் பண்ணாரு, இவனை இழுத்து விட்டுறணும்டா, இவன் வந்துடணும்டா அப்படின்னு. அது இன்னைக்கு நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. போராளி பண்ணும்போது எனக்கு தெரியுது, இந்த ஃபஸ்ட்டு டேயே போய் அந்த உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ஆடுற சாங்கு கொட்டு அடிக்கிறாங்க, உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும். எனக்கு தெரியுது திணறாங்க. சசியும் உட்காந்து உட்காந்து என்ன 4 ஷாட் நடிப்பாங்க, காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து எந்திரிங்கன்னா. அப்போது ஒரு உந்துதல் ஒன்று நடந்தது. அப்போ தான் சொன்னேன், தம்பி நாம் பட்ட கஷ்டத்துக்கு கரெக்டான கதவு திறக்கும், திறக்கும்போது விட்டுறாத, ஓடிடு அப்படின்னு. இன்னைக்கு என் தம்பி ஒரு கதையின் நாயகனாக உயர்ந்து நிற்கிறான். இப்போ அவர் நடித்த ஒரு படத்தில் போய் நடித்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மனசார சொல்கிறேன், உன் மனசுக்கு இன்னும் நிறையா பெரிய பெரிய படைப்புகள் அவர். வாழ்த்துக்கள் தம்பி, மகிழ்ச்சி. தீபக் அவன் என் புள்ள. ஆக்சுவலாக ஸ்மால் ஸ்க்ரீனில் 2000ல் அண்ணின்னு ஒரு சீரியல் பண்ணேன். அப்போ வந்து என் 3 பசங்க, சாரகேஷ், கௌஷிக், தீபக். என் கடைசி புள்ள. முதல் முதல்ல அவனை பார்க்கும்போது ஒரு சிகரெட் அடிச்சுட்டு, அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கான். என் முன்னாடி வந்து அப்படி அடிச்சுட்டு அப்படின்னு ஸ்டைலாக வந்து நின்றுட்டு இருந்தான். அவனோடு பேசும்போது பழகும்போது அவனுடைய தகப்பனுக்கும் அவனுக்குமான உறவு இதையெல்லாம் அவன் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இப்போ அவன் வேற வேற தளத்தில் வளர்ந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் தீபக். ஹரீஷ் நல்லா வருவாடா, போராடு, ஜெயிப்போம். பாபி என் தம்பி, ஒவ்வொரு முறையும் எப்போ சந்தித்தாலும் சரி அவர் ஒரு சக்தி கொடுப்பான். பாபி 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 என் தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும். என்னன்னா, அவரை நான் பார்த்ததே இல்லை, பார்க்கவே இல்லை. நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஷூட்டிங்கில் தான் ஃபஸ்ட் டைம் சந்திக்கிறேன். என்னை பார்க்காமலே என் மீது ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தம்பி. இந்த மொமெண்ட் வரைக்கும் அண்ணன் சொன்னால் சரி, அண்ணன் சொன்னால் சரி, அண்ணன் சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கான். அவனுடைய மனசுக்கு இது மாதிரி பல படைப்புகள் வரும். அண்ணன் இந்த படத்தை தமிழில் நாடோடிகளில் ரிலீஸ் பண்ணோன்னே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்காமலே வெளியில் வந்து பார்த்தா நாடோடிகள் வேற போட்டிருக்காங்க. என்னடா இது நடக்குது அப்படின்னா, இல்லைண்ணா இது உங்கள் படம்ண்ணே, நீங்கள் வச்சுக்கோங்கண்ணே, நீங்கள் தமிழில் நாடோடிகள் ரிலீஸ் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்ன தம்பி எந்த விதமான கணக்கு வழக்குகளெல்லாம் கிடையவே கிடையாது. இது அதையும் தாண்டி ஒரு மாபெரும் உறவோடு வந்திருக்கான். வாழ்த்துக்கள் பிருத்திவி, வாழ்த்துக்கள். அப்புறம் என் மாப்பிள்ளை லைட்டு போட்டிருப்பான். காலையில் வந்தோடனே நான் வர்றதுக்கு முன்னாடியே போய் ரெடி பண்ணி, இங்கே வைக்கவா, இங்கே வைக்கவா, இங்கே வச்சா அவன் திட்டுவானா, இங்கே வச்சா திட்டுவானா. நான் வந்து போய் பார்ப்பேன். பார்த்துட்டு எனக்கு அந்த லைட்டு பிடிக்கல அப்படின்னு. ஏ பிடிக்கலன்ட்டானா, அதை ஆஃப் பண்ணிடுங்க பார்க்கலாம். எனக்கு இது பிடிக்கல, அப்போ அதை எடுத்துரு, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லி என் கூடவே கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என் மாப்பிள்ளை. 18 நாளில் எடுத்தோம் அந்த வினோதை சித்தம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு உழைப்பாளி. அவனும் என் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், நிற்கிறான். தனராஜ் முதல்ல வேற ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. அண்ணே இவர் தானே டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு. சரி, கதை நல்லா இருக்கு, கதையை கெடுக்காம எடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவ்வளோதான். ஏன்னா ஒரு சில கதைகளை எடுக்கிறவங்க நினச்சி என்னதான் தப்பு தப்பாக எடுத்தாலும் அந்த கதை ஓடிடும். நாடோடிகள் கதையை போய் நான் பஞ்சவர்ணாச்சலம் அப்பாட்ட சொல்கிறேன், முழு கதையும் கேட்டார், நீ இதை எவ்வளவு தப்பாக எடுத்தாலும் இது ஓடிடும்டா அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு சில கதைகள் அமையும். அப்படிப்பட்ட கதை இது. நான் தான் சொன்னேன், டேய் இதை கரெக்டாக எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுங்கடா, அது போதும் அப்படின்னா. திரும்ப ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு எனக்கு ஒரு மெசேஜ் பயந்துட்டேன், அண்ணே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, என்ன செய்ய அப்படின்னு. அப்போ நீயே எடுத்துரு, நீயே டைரக்ட் பண்ண. அண்ணா நிஜமாக சொல்கிறீங்க, எடுறா பார்த்துக்கலாம். இன்னைக்கு டைரக்டராக வந்து நிற்கிறான். ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளவு தெளிவாக அவ்வளவு க்ளீனாக கடைசி டப்பிங் பேசுகிற வரைக்கும். போன படத்தில் நீங்கள் விமானம் படத்தில் வந்து கொஞ்சம் டப்பிங் கிராமர் மிஸ்டேக் இருந்தது. இதில் கிராமர் மிஸ்டேக்கே இல்லாமல் நீங்கள் டப்பிங் பேசுனீங்கன்னு இருக்கணும். எனக்கு கூட கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னொரு 1 டே கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை உட்கார வச்சு முழுக்க முழுக்க எந்த விதமான இலக்கண பிழையும் இல்லாமல் எடுத்தார். ரொம்ப நன்றி தம்பி. இன்னும் நல்லா பெரிய இடத்துக்கு வருவான், நல்லா இருப்பான், நல்லா இருப்பான். எங்கள் அண்ணன் படம் முதல் படத்திலிருந்து வியந்து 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 பார்த்தேன். நம்மளை கூப்பிடவே மாட்டேன்றாரு இவர், நம்மளை நடிகனாவே ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்லி பல முறை எங்கள் அண்ணன்ட்ட கேட்டிருக்கேன். ஏன்னா என்னை கூப்பிடவே மாட்டேறீங்க அப்படின்னு. இல்லைடா போடா, வரும்போது வரும்டா போடா அப்படின்றாரு. எத்தனை முறை சந்தித்தாலும் நான் வியக்கக்கூடிய ஒரு மனிதர் எங்கள் அண்ணன் பாலாண்ணன். இப்போ அண்ணனோட இயக்கத்தில் வணங்கானில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு அழகான ஒரு பயணமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதில் அண்ணன் எங்கேயுமே வரமாட்டாங்க. அண்ணனோட தொடர்பு கொண்டு அண்ணனை இந்த மாதிரி வாங்கன்னு கூப்பிட்றதே அதற்கான விஷயம் இருந்தால்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு முறையும் யோசிச்சுட்டே இருப்பேன். ஆனால் இந்த முறை இந்த படத்திற்கு அண்ணன் வந்து நின்னா சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. நான் ஃபோன் பண்ணேன், அண்ணா இந்த மாதிரி விஷயம் நீங்கள் வரணும் அப்படின்னா. அண்ணன் சொன்னார், வரேன்டா, ஒரு மணி நேரம் வந்தேன். ஏய் என்னடா ஒரு மணி நேரம், நான் வரேன்டா அப்படின்னாரு. அதான் எங்கள் அண்ணன். அண்ணா இந்த அன்புக்கு என்றைக்குமே கட்டுப்பட்டவனாக இருப்பேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, லவ் யூண்ணே, லவ் யூண்ணே, நன்றி. என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த படம் போய் சேரணும், அதுக்கு தான். ஏன்னா இது ஏன்னா ஒரு சின்ன படத்தை எடுத்துட்டு ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் எல்லாம் அதிர்ச்சி ஆவீங்க. அப்பான்னு ஒரு படம் இப்போ வரைக்கும் எனக்கு அது என்ன பண்ணுச்சுன்ற கணக்கே தெரியாது, கணக்கே வரல, கொடுக்கல, இப்படிதான் இருக்கு. ஏங்க அது என்னங்க இப்போ என்னங்க பண்ணுச்சு, இப்போ நான் பண்ணிச்சுங்க, இப்படிதான் இருக்கு. ஸோ ஒரு சின்ன படத்தை கொண்டு போய் சேர்த்து அது என்ன செய்து, அது ஜனங்கிட்ட எப்படி ரீச் ஆகுது, ஒன்று வெற்றின்னு சொல்லுங்கள், இல்லை தோல்வின்னு சொல்லுங்கள், வந்துச்சுன்னு சொல்லுங்கள், வரலன்னு சொல்லுங்கள், இது எதுவும் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. இதற்கு நடுவில் இப்படி ஒரு படத்தை வேற தூக்கிட்டு வரோமே அப்படின்ற ஒரு பதட்டம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா அப்பாவில் எனக்கு நடந்த விஷயங்களும் இந்த நாடோடிகளில் நடந்த விஷயங்களும் தான் நான் அதுக்கப்புறம் படமே பண்ணணும்னு தோணலை. படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு, ஏன்னா நான் ரொம்ப பேரன்பா படம் எடுக்கணும்னு ஆசைப்படுவேன். இந்த அண்ணனும் நானும் பண்ணுறதுக்கு 4 கதை ரெடியாக எழுதி வச்சுட்டேன். அண்ணன் பார்க்கும்போதெல்லாம் கேட்பார், எப்படா எப்படா தம்பி தம்பி எப்போ போவோம் அப்படின்னு. இன்னைக்கு தான் சொன்னேன், அண்ணன் தம்பி கல்யாணம் முடிஞ்ச உடனே ஆரம்பிச்சிருவோம்ண்ணே, அது என்ன வேணாலும் நடக்கட்டும்ண்ணே, இப்போ தெலுங்குல ஒரு ஏரியா இருக்குண்ணே, நம்ம ஏதோ ஒன்று பண்ணி உருட்டிடலாம் எடுத்துடலாண்ணே அப்படின்னு இப்போ தான் சொன்னேன் நான். ஏன்னா என்ன நடக்குது, அதான் எடுத்துடுறோம், பேரன்போடு எடுத்துடுறோம், அதை கொண்டு போய் வைக்கும்போது அந்த சந்தோஷமே இருக்க மாட்டேங்குது, அதற்கு ஒரு வழியும் தெரிய மாட்டேங்குது. இந்த படத்தையும் இந்த நிலைமையில தான் எடுத்துட்டு வரோம். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் தெரியும் அப்படின்னு நம்புகிறோம். நான் நம்பக்கூடிய இந்த பிரபஞ்சமும் இறையும் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டட்டும். மகிழ்ச்சி, நன்றி.